அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. மாறுமுக ரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக ரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக ரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். முருகா சரணம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். 18-2-2025 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் பீட்ரூட் பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கணபதி ஐயா, காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை மருத்துவர், தச்சநல்லூர் அரசு மருத்துவர், நாகர்கோவில். டாக்டர் கணபதி ஐயா ENT காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், அரசு மருத்துவமனை, நாகர்கோவில். அவங்க வீடு இருக்கு தச்சநல்லூர்ல. மற்றும் டாக்டர் குணசீலராஜா ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை மற்றும் கார்த்திக் சுந்தர் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா, அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கணபதி ஐயா ENT காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், அரசு மருத்துவமனை, நாகர்கோவில் மற்றும் அவங்க வீடு இருக்க தச்சநல்லூர். டாக்டர் கணபதி ஐயா மற்றும் டாக்டர் குணசீலராஜா ஐயா அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் கார்த்திக் சுந்தர் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா, அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், அவங்க மேற்கொள்ற வெற்றி அடையணும், அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா சரணம். அப்படி வாங்க வெளியே.
போட்டு போட்டு ஐயா போங்க, போட்டு மாமூல் போங்க, மாமூல் போங்க, ஆள் நிறையா. அப்படி வரிசையாக வந்துருங்க.
கடகடன்னு வாங்க, முதல்ல பாத்திரத்தை.
ராஜு முத 3 போனி முடிகிற வரை அங்கனே நின்று வாசல்ல வெளியில அப்படி நின்று ஊடையில ஆறு வராம பார்த்துக்காட்டா இருக்கும்.
இந்தா நிக்கேன்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. அம்மா அவரவருக்கு இடது கை பக்கமா வாங்க. என்ன உங்க உங்க இடது கை பக்கமா வாங்கம்மா. அன்னதான உபயதாரர் 18-2-2025 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பீட்ரூட் பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் டாக்டர் கணபதி ஐயா ENT காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், நாகர்கோவில். அவங்க வீடு இருக்கு தச்சநல்லூர்ல. மற்றும் உயர்திரு டாக்டர் குணசீலராஜா ஐயா அவங்க குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை மற்றும் உயர்திரு கார்த்திக் சுந்தர் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா, அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸ்ல.
ஏன் ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரு பேஷண்ட்டு? போட்டோம். நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரு போட்டிருக்கு? அண்ணனா? எந்த ஊரு? தென்காசி தான். என்ன செய்து அவருக்கு? இதுல என்னது?
சாப்பிட வேணுமாண்ணா? அது சாப்பிட சாப்பிட. தக்காளி
தினமும் மதியம் 12லேருந்து 1:30 வரை உண்டு. குடிக்க தண்ணி பிடிச்சிடுங்க. 5 லிட்டர் கேன்ல மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிடுங்க. குருநாதர் திருச்சி துறையூர்ல உள்ளவங்க தான் நடத்துறாங்க. அவங்க அறிவுறுத்தலின்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம் தினமும் 12லேருந்து 1:30 வரை.
வெளியே வெளியே வாங்க அம்மா. இடது கை தூக்குமா.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. அம்மா நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரை சேர்த்திருக்கு? எந்த ஊரு?
சாப்பிட வேணுமா?
எந்த ஊருமா? உங்களுக்கு யாருமா சேர்த்திருக்கு? எந்த ஊரு? பேர்காலமா? சின்னமணி புள்ளிக்குடியா?
சாப்பிட வேணுமா உங்களுக்கு? ரெண்டு பிளேட் தான். நான் வாங்கினம்மா. வேண்டாம், இருங்கம்மா,
இது வேங்கணம்மா.
இருங்க. நீங்கள் இந்த பக்கம் வாங்க, உங்களுக்கு வாங்கி தரேன். பாட்டி போட்டும். நீங்கள் இந்த பக்கம் வாங்க, உங்களுக்கு வாங்கி தரேன்.
அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றியிடணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதியா வரைக்கும் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைக்குமா.
சாப்பிட வேணுமா? பிளேட்டு
ஓம் அகத்தீசாய நமः.
பாட்டி இந்த பக்கம் வாங்க.
அக்கா அப்படியே நவுலுங்க. வாங்கினவங்க அப்படியே நவுலுங்கக்கா.
அம்மா கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
வாசல் அங்க.
அங்கே போயிருங்க.
ரெண்டு பேரும் வாங்கிட்டு வரட்டுமா?